கர்த்தருடைய மகிமை உங்க மேல வரும்போது எல்லா தடைகளும் உங்க வாழ்க்கையில நீங்கிரும். ஒன்று வெளிச்சம் நீ அந்தகாரம் நீங்கிரும். ரெண்டு தடைகளை, எல்லா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும், எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பார். யார் என்ன கோடு போட்டு இதை தாண்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ எனக்கு தெரியாது. கர்த்தருடைய மகிமை வரும்போது நீங்க எழுந்து பிரகாசிப்பது மட்டுமல்ல, கிழித்த கோடுகளை நீங்கள் தாண்டுவீர்கள். ஒரு சம்பவத்தை சொல்றேன், அது வேறு விதமா இருந்தாலும் அதில் நான் ஒரு செய்தி எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் ரெண்டு, நீங்கள் வீட்டில் போய் பின்பு படிக்கலாம். தாவீது மரிக்க போகிறார். மரிக்க போகும்போது தனக்கு தீமை செய்த ஒரு மனிதன் ஷிமேய், அவனை குறித்து சாலமோன் கிட்ட தாவீது சொல்லுகிறார், இவன் என்னை சபித்திருக்கிறான், இவன் எனக்கு நிறைய தீமைகளை செய்திருக்கிறான், ஆமென், இவன் எனக்கு நிறைய துரோகம் செய்திருக்கிறான். சாலமோன் ராஜாவான போது ஷிமேயை பார்த்து இப்படி சொன்னான், you abused my dad. என் தகப்பனுக்கு நீ நிறைய துரோகம் பண்ணியிருக்க, அவரை வாயால சபிச்சிருக்கிற, அவரை பத்தி நீ வேண்டாதெல்லாம் பேசியிருக்கிற. ஆமென். சாலமோன் ராஜா ஆன போது இப்படி சொல்லுகிறார் ஷிமேயை பார்த்து, இன்னைக்கு உனக்கு சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த எருசலேமை விட்டு நீயோ உன் குடும்பத்தாரோ எவருமே இந்த நாட்டு இந்த எருசலேம் எருசலேம் எல்லை விட்டு வெளியே போக கூடாது. வெளியே போனீன்னா நான் உன்னை வெட்டி சாவடிச்சிடும் அப்படின்ட்டார். ஆமென். ஷிமேய் ஒத்துக்கொண்டான், ஒத்துக்கொள்றான். என்றோ செஞ்ச தப்புக்கு அவர் சொல்றார் நீ தாண்டக்கூடாது அப்படின்றார். அது ஒத்துக்கிறார். அது வேற மாதிரி இருந்தா கூட நான் அதுல ஒரு மெசேஜ் எடுத்துக்கிறேன். ஷிமேய் ஒத்துக்கொண்டால், ஆனா மூன்று வருஷத்துக்கு பின்னாடி அவனுடைய வேலைக்காரர் அந்த கோடை தாண்டி வெளியே போய் விட்டார்கள். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேங்க, உங்களுடைய முற்பிதாக்களோ உங்கள் காலங்களிலேயோ உங்கள் சந்ததிகளிலேயோ ஏற்பட்ட ஏதோ பிரச்சனையினால உங்களுக்கு ஒரு வட்டத்தை கிழித்து இதை நீங்க தாண்டக்கூடாது என்று உங்களுடைய வரமுறையில உங்க வம்சத்துல உங்க கோடுல எந்த சத்துருக்களாகிலும் உங்களுக்கு எந்த தீங்க செஞ்சிருந்தாலும் இயேசுவின் நாமத்துல மகிமை உதிக்கும் நேரத்தில் சொல்றேங்க, நீங்கள் அந்த கோடுகளை தாண்டி போவீர்கள் என்று ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? பொதுவா தாவீதுக்கு விரோதமாய் நான் போவதில்லை, ஆனால் இந்த செய்தியை நான் எடுத்துக்கிறேன். You will not cross Jerusalem என்று சொன்னார்கள். ஆனால் ஷிமேயின் வேலைக்காரர்கள் தாண்டி போனார்கள். ஒரு மூணு பேரை தட்டி சொல்லுங்க, நானும் தாண்டி போயிருவேன் அப்படின்னு. உங்கள் கண்களுக்கு மறைவாக உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றங்களையும் உங்கள் செழுமைகளையும் உங்கள் ஆரோக்கிய மகத்துவங்களையும் ஒரு எல்லைக்கு மேல தாண்டக்கூடாது என்று கோடு கிழித்து இது தாண்டக்கூடாதுன்னு நினைக்கின்ற இன்விசிபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், உங்க கண்களுக்கு மறைவாயிருக்கின்ற தடைகள், நான் ஜெபிக்கிறேன், சகாயர் உங்க கூட இருப்பதனால நீங்கள் எழுந்து உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவீர்கள். அப்படி போட்ட எல்லா கோடுகளையும் தாண்டுவேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா?
அக்வேரியம்னு ஒன்று இருக்கும். அப்படின்னா பெரிய ஒரு கண்ணாடி பெட்டியில மீன்களை வளர்ப்பார்கள். அந்த மீன்களை வளர்க்கும் போது அந்த மீன்கள் நலமா இருப்பதற்கு பிரனஹா அப்படின்னு ஒரு மீனை போடுவாங்களாம். திருப்பி கேட்காது, இன்னொரு வாட்டி கேட்காதீங்க சார். அந்த அந்த மீன் என்ன பண்ணுன்னா மற்ற மீன்களெல்லாம் பிடிச்சி தின்னுருமாம், அவ்வளோ வேகமாக ஓடுமாம். அதனால அந்த டேங்குக்குள்ளே இந்த பக்கம் மீனுங்க ஓடிட்டே இருக்கும், இதை துரத்தி துரத்தி கடிச்சிட்டே இருக்குமாம். அந்த ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டேங்குக்கு நடுவில் இந்த மீன் இருக்கிற பக்கத்தில் ஒரு நல்ல கண்ணாடியை, நல்ல டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடியை நடுவில் வச்சிடறாங்களாம். ஆமென். ஒரு மூணு மாசத்துக்கு வச்சிடறாங்களாம். இது துரத்தி துரத்தி வந்தா இது தலை வந்து எங்க அடிக்கும்? கண்ணாடியில் அடிச்சுன்னா திரும்ப போயிடும். மூணு மாசத்துக்கு அப்புறம் அந்த கண்ணாடி அவர் எடுத்துடுறாராம். ஆனா அது அவ்வளவு தூரம் வந்து திரும்ப போயிடான். அங்க கண்ணாடி இல்லவே இல்லை. ஆனா அது மூளையில என்ன தெரியுது, இவ்வளவு தாண்டா நம்ம போக முடியும் அப்படின்னு அவ்வளவு தூரம் வந்துட்டு கண்ணாடி இல்லாமலே அது இடிக்கிற மாதிரி தோணி தெரியுது. நிறைய பேர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தெரியாமலே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், ஒரு லைனை போட்டு நீ இவ்வளவுதான் வர முடியும் என்று நீங்களே நினைச்சு அவ்வளவு தூரத்துக்கு மேல நமக்கு இல்லைன்னு நினைக்கிற ஒரு அளவை எந்த கோடு, எந்த சத்ரு, எந்த சாத்தான் கிழிச்சானோ தெரியாது. எழும்பி பிரகாசி, உன்னுடைய மகிமை உன்மேல் உதிக்கும் போது எல்லாத்தையும் கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார். மங்களத்தை காண்பீர்கள், கோடுகளை தாண்டுவீர்கள், ஜெயத்தை பெறுவீர்கள். சங்கீதம் பதினாறு ஆறில் சொல்றார், the lines are fallen unto me in pleasant places. நல்ல இடங்களில் எனக்காக கோடுகள் கிழிக்கப்பட்டிருக்கின்றன. Yes, I have a good inheritance. நல்ல இடங்களில் எனக்காக கர்த்தர் கோடுகளை கிழிச்சிருக்கார். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் நல்ல இடங்களில், pleasant placesல lines are fallen and I have a goodly heritage. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, சிறப்பான சுதந்திரத்தை எனக்கு உண்டு. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் இந்த இந்த நாட்களில், இந்த சீசன்ல நேர்த்தியான இடங்களில், ஆமென், நேர்த்தியான இடங்களில் உங்களுக்கு பங்குகள் கிடைக்கும்படியாக செய்து சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. தயவு, காருண்யம், வெற்றி, ஜெயம். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? முன்பு ஒரு முறை உங்க கூட நான் ஆங்கில ஆராதனை இருக்கும்போது பேசியிருக்கின்றேன். சக்கரியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு மனிதன் போய் எருசலேமின் எல்லைகளை அளக்கிறான். ஆமென். அப்பொழுது ஒரு தூதன் போய் சொல்கிறான், எருசலேமின் எல்லைகளை என்ன செய்யாத, நீ அளக்காத, எருசலேம் செவர்கள் இல்லாத ஒரு பட்டணம், அதை நீ அளக்க முடியாது என்று சொன்னார்கள். ஆனாலும் அளந்தார்கள், செவர்களை கட்டினார்கள். ஆனால பழைய எருசலேம் புதிய எருசலேம், பழைய எருசலேம் செவர்களுக்குள்ளே சின்னதுங்க. ஆனா அதை விட கர்த்தர் புது எருசலேமை அதை விட பெருசாக மாற்றினார். கையை கொஞ்சம் மேல உயர்த்துவீங்களா? உங்களை யார் அளந்து இவ்வளோ தூரம்தான் உங்க எல்லைன்னு சொல்ற அந்த எல்லை கோட்டுகளை தாண்டுகிற மகிமையை, கிருபையை, அருளை, அனுகிரகத்தை, ஆசீர்வாதத்தை உங்க மேல கர்த்தர் வைப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். உங்களுடைய தூரம், உங்களுடைய லட்சியக்கரை, உங்களை குறித்த நோக்கம் உங்க அப்பாக்கு தெரியாது, உங்க அம்மாக்கு தெரியாது, உங்க கூட பிறந்த சகோதரனுக்கு தெரியாது, உங்க கூட பிறந்த அண்ணன்மார்களுக்கு தெரியாது. ஆனா சொல், கண்கள் கண்டிராத, காதுகள் கேட்டிராத, இருதயம் யோசித்திராத மகத்துவங்களை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் ஜெபிக்கிறேங்க, மகிமை உங்க மேல உதிக்கும் போது பிரவேசிக்க முடியாத அனுக்கிரகங்களில் உங்கள் பாதங்களை கர்த்தர் நிற்கச் செய்வார். ஆமென். எழுந்து இந்த காலத்தில் அழைக்கப்பட்ட உங்க அழைப்பினுடைய கடைசி எல்லை வரைக்கும் நீங்கள் போக வேண்டும். ஒன்று, மகிமை உங்க மேல் உதிக்கும் போது குடும்பத்தின் காரிருளை கர்த்தர் நீக்குவார். அந்த காலத்துலாம் இப்படி சொல்வது, இப்ப சொல்றது இல்லை. இந்த உங்க நெருப்பு, உங்க கால் மேலெல்லாம் கர்த்தர் நெருப்பை வைப்பாராக. இன்னைக்கு வீட்டில் போய் காலை வைக்கும்போது அங்கே ஏதாவது சர்ப்பம் கிருப்பம் பூச்சாண்டி பாச்சாண்டி ஏதாவது இருந்துச்சுன்னா ஃபயரா போங்க இன்னைக்கு. ஏன்னா உங்க மேல என்ன உதிக்குது? மகிமை உதிக்குது. கால் கால் மிதிக்கும் தேசமெல்லாம், கால் மிதிக்கும் இடமெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவாராக.